இந்த இது உண்மையான கதை. ஓகே, இது உண்மையான கதை. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம நம்ம தூக்கி நம்ம செத்த உடனே முதல்ல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ரட்சிக்கப்படுவதற்கு என்ன வேண்டும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். உடம்புல சொரியும் ஒரு நாயும் இருந்தா பரலோகத்துக்கு கண்டிப்பா கூட்டு போயிருவாங்க செத்த உடனே. ஏசுலாம் தேவையில்லை, கொஞ்சம் சொறி நல்லா சொரியணும், ஒரு நாய் நக்கணும், ஏதாவது ஒரு பணக்காரன் வீட்டு வாசல்ல நீங்க இருக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து merits to go to heaven. மாடி மேலே மாடி கட்டும் my dear mister, பரலோகத்தில் சொத்து உண்டா சொல்லுங்க சிஸ்டர். இங்க இங்க நீங்க நல்ல படுக்கையில படுத்தீங்கன்னா அங்க புழு படுக்கத்தான். இங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு புழு குழு. இப்ப எங்க காலையில ஒரு புறான் எங்க ரூம்ல இவ்வளவு பெரிய புறான், ஒய்ஃப் அடிச்சு துவைச்சு எடுத்துட்டீங்க. என்ன இல்லைங்க பூரா நான் இல்ல அந்த பூரா, நான் ஒழுங்கா தான் போனேன், நான் பூர்ல. இந்த இப்படி இருக்குமேங்க கீழே காலு கால வச்சு, ஏ படம் இருந்தா போடுப்பா. நானு பொதுவா பொம் பொம்பளை பிள்ளைங்க காக்ரோச்சுக்கே பயப்படுவான்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க அப்படி இல்லை, அடி அதை அடிச்சு கொண்டுட்டாங்கன்னு சொல்றதுக்காக சொன்னா, யார் அடிச்சீங்கன்னு கேக்குறாரு. யார வாங்கின வலி இன்னும் மறக்கலையோ? கான்சென்ட்ரேட், பாதாளத்தில் கான்சென்ட்ரேட். அந்த முதல்ல இந்த விஷயம் ஓகேங்களா, யார் பரலோகத்துக்கு போவான். ரெண்டாவது, அங்க போன பிறகு நீங்க நரகத்துல விழுந்த பிறகு கூட உங்களுக்கு உணர்வுகள் இருக்குது. என்னன்னு, தம்பி சகோதரர் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து தாகம் இருக்குது, ஒரு சொட்டு தண்ணீராவது தா அப்படின்னு கேட்கிறாங்க. அதனால இதெல்லாம் வந்து உண்மையாகவே நமக்கு நடக்க போகிறது. நாம செத்து அங்க போன பிறகும் நமக்கு என்ன பண்ண போகுது, உணர்வு இருக்க போகுது. நம்மளும் ஒரு பள்ளத்துல விழுந்து கிடப்போம். இல்லைன்னா நம்ம எவன் ஏத்துக்கலையோ அவன்லாம் என்ன பண்ணுவான், எவன் எவன்லாம் பணக்காரனா இருக்கணும் அவன்லாம் என்ன பண்ணுவான், விழுந்து கிடப்பான். நம்மெல்லாம் ஆபிரகாம் மடியில இருப்போம்.
அப்பதான் நான் கேட்டேன், அவர் பைபிள் ஸ்காலர், நம்ம மரியாதையை கேட்கணும் இல்லைங்க. பாதாளன்றது ஒரு ஒரு மெட்டஃபரிக்கா சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்கு தான் சொன்னார் அவர், லாசரு வந்து பேரு உண்மை. அப்படின்னா ஆபிரகாம் மடி அவ்வளவு பெருசாங்க, செத்து போனவன்லாம் அவர் மடியில உட்கார்ந்தா அது எவ்வளவு பெரிய மடியா இருக்கும் ஆபிரகாம். என்னதான் அவன் பணக்காரனா இருந்தா கூட. இதுல பாருங்க, ஆபிரகாம் வேற பணக்காரன், ஆப்போசிட் பார்ட்டியும் பணக்காரன். அது இன்னைக்குதான் வெளிச்சம், இருபத்தி நாலுல தான் அந்த வெளிச்சம் வந்திருக்கு இப்போ சொல்லும் போது. இப்ப இல்லைங்க, அது வந்து ஒரு இதுக்கு சொல்லியிருப்பாங்க. எதுக்கு? அது ஒரு இதுக்கு சொல்லியிருந்தா இது ஏன் ஒரு அதுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க? அப்ப பைபிள் படிக்கிறதுல த்ரஸ்டிங் பாயிண்ட் என்னன்னு பார்க்கணும். இங்க பரலோக நரகத்தை குறிச்சு போதிக்கிறதுக்காக இயேசு அந்த கதையை சொன்னாரா அப்படின்னு தான் கேள்வி. அதுக்காக அவர் சொல்லல. அதுல இருந்து நீங்க அதை உருவக்கூடாது. நாம என்ன பண்றோம்னா, பரலோக நரகம்ன்ற கான்செப்ட் நமக்கு இருக்கிறதுனால அந்த வசனத்துக்குள்ள ஐசிஜிசஸ் பண்றோம், உள்ள திணிக்கிறோம். இயேசு பரலோக நரகத்தை குறிச்சு சொல்வதற்காக அந்த கதையை சொல்லல. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி சொன்னா, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னா, ஆபிரகாம் மடியில நிறைய பேர் உட்கார்ந்துருப்பாங்க தானே. ஆபிரகாம் மடியில இவருக்கு முன்னால போனவங்க கொஞ்சம் பிச்சைக்காரங்க இருந்திருக்க மாட்டாங்களா? அவங்க அந்த மடியில தான் படுத்திருப்பாங்க. இப்ப இவர் இங்க உள்ள கிடக்குறாரு. இந்த கிடக்கிற ஆளு தண்ணி தாகம் எடுக்குது. ஆபிரகாம்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணோம். எப்படி ரெக்வஸ்ட் பண்ணோம்? எனக்கு ஒரு தண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா, அல்லது தண்ணி ஒரு சொட்டு தண்ணி தாப்பான்னு கேட்கல. அந்த லாசருவை எனக்கு கொண்டு வர சொல்லு. இன்னும் புத்தி மாறல பாத்தீங்களா? இன்னும் அந்த லாசருவை குறைவாவே பாக்குறான், வேலைக்காரனாவே பாக்குறான். அதனாலதான் சொல்றேன், நீங்க வாழும்போது எப்படி வாழ்வீங்களோ அப்படிதான் செத்த பிறகும் இருப்பீங்க. இருந்தீங்கன்னா இதெல்லாம் உண்மைன்னு வச்சுப்போமே, நம்ம சொல்றதுதான் சரியா இருக்கணும்னு அர்த்தம் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்றதுனால அது இல்லாம போக போறது இல்லை, நீங்க இருக்குன்னு சொல்றதுனால அது இருக்க போறது இல்லை. இதுல நீங்க தெளிவா இருங்க. ஏன்னா இருக்குன்னு சொல்றவங்க சொல்லலாம், இல்லைன்னு சொல்றவங்களும் சொல்லலாம். இதனால அது எதுவும் மாற போறது இல்லை. இப்ப அங்க இல்லைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்க இருக்குன்னு சொல்றதுனால டக்குன்னு அது இருக்க போறது இல்லை. அது அங்க இருக்குது, நான் இல்லைன்னு சொல்றதுனால அது இல்லாம போக போறது இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு எந்த பவரும் இல்லை. ஓகேங்களா? ஆனா என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி சொன்னா, இங்க வாழும்போது சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா அங்க போன பிறகும் சந்தோஷமா இருப்பீங்க. இங்க வாழும்பொழுது துக்கத்தோட வாழ்ந்தீங்கன்னா எனக்கு ஒரு சாவு வரலையே, இந்த துக்கத்திலிருந்து மீள்றதுக்கு ஒரு சாவு வரலையானா நோ, அது ஒரு எண்டு பாயிண்ட். அடுத்த அடுத்த பஸ் ஸ்டாப்பும் அதே போல தான் இருக்கும்.